நமக, ஓம் பகுத்தறிவாய நமக. வணக்கங்க. தினம் காலையில இந்த 3 மந்திரத்தை சொல்லிட்டு தான் என் 3 கடவுள்களை வேண்டிட்டு தான் என் நாளை ஆரம்பிப்பேன். இன்னைக்கு நாள் இனிதே ஆரம்பிக்கட்டும். வாங்க உடன்பிறப்புகளே, வீடியோக்குள்ள போலாம்.
உதயநிதி உதயநிதி
ஒரு ஊப்பியோட வேலை தினம் காலையில ஏந்திரிச்சு சூரிய உதயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ஃபேஸ்புக்ல ரைட்டப் போட்டு, யூடியூப்ல வீடியோ போட்டு, ஸ்பாட்டிஃபைல பாட்காஸ்ட் போட்டு முட்டு கொடுக்கறது மட்டும் இல்ல, நம்மளை எதிர்த்து ஏவப்படும் தீய சக்திகளோட ஆக்டிவிட்டிஸை ஃபாலோ பண்றதும் தான். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற பேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஊப்பி இல்ல பேஜ் ஷிட் போஸ்டிங். இந்த பேஜ் ஒரு பார்ப்பனிய மனநல இருக்கிற ஒரு ஒரு சங்கி ஆரம்பிச்ச, இருங்க, பார்ப்பனிய சங்கி அப்புறம் ஒரு தம்பி ஆரம்பிச்ச பேஜ். இந்த பேஜோட கவர் போட்டோல பாத்தீங்கன்னா நம்மளோட கழக தலைவர்கள், நம்மளோட முன் உதாரணங்கள்லாம் இருக்காங்க. These are the people we aspire to be. சரி வாங்க, இந்த பேஜ்ல நம்மள பத்தி என்ன பேசுறாங்கன்னு பாப்போம்.
உதயநிதி உதயநிதி.
தலை சிறந்த தலைமைக்கு தகுதியான மனிதர் அவன் இன்பா அண்ணா. ஆமா, யார் இல்லைன்னு சொன்னா?
அதனுடைய விளைவு தானே எங்க தளபதி முதலமைச்சர், அதனுடைய விளைவு தானே எங்களுடைய ஐயா. இன்னைக்கு எங்க ஐயா இளையவர் சின்னவர் ஜமீன்தார் சின்னவர் வந்துட்டாரு. எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஒரு ஆசை.
நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு அதே ஆசைதான். இன்பா அண்ணாவை சிஎம்மா பார்க்காம என் கட்ட வேகவே வேகாது.
வாரிசு அரசியல் அது இதுன்னு சொல்லிட்டு வாரிசு தான்.
அவர் வந்து வாரிசு தான் அப்படின்றத எதுக்கு சொல்றாருன்னா, துணிவா வாரிசா பொங்கல் வின்னர் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வாரிசு தான் அப்படின்னு சொல்றாரு. நீங்க பாத்தீங்களா, அதுக்குள்ள பாருங்க தப்பா இடம் போட்டீங்க. அண்ணன் திருமுருகன் காந்தி வந்துட்டு ரொம்பவுமே கரெக்டா பேசுற ஆளு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னன்னா இவங்களுக்கு வந்து வசதியாக சம்பாதிக்கணும், அரசியல நாலு வார்த்தை பேசணும், முற்போக்காருக்கு காமிக்கிறதுக்கு பெரியாருக்கு நாலு கொட்டேஷன் எடுத்து போடணும், எழுதுறதுக்கு ரெண்டு ஸ்கில் இருக்குது, பிளாக் எழுதுறதுக்கு, புஸ்தகம் கூட எழுத வராது, ஒரு கட்டுரை எழுத தெரியாது, அது நாலு கமெண்ட் எழுத முடியும். அப்படியே அதிகாரத்தில் இன்னைக்கு யார் காயும் காலையும் பிடிச்சா மேலே போக.